இதோ இன்று நீங்கள் ஒரு அழகிய வண்ணத்துப்பூச்சி. நம்புங்கள், நேற்றைய உழைப்பு வீணாகவில்லை. அதிசயம் என்பது ஒட்டுமொத்த மாற்றம், அடிச்சுவடே தெரியாத மாற்றம். முயற்சிக்கு முன்பு யாரும் தொடத் தயங்கும் புழுவாக இருந்தீர்கள். முயற்சியில் ஒரு ஞானியைப் போல தவம் இருந்தீர்கள். கூட்டுக்குள் உங்களை நீங்கள் உருவாக்கி கொண்டிருந்தீர்கள். இதோ இன்று யாருமே எனது தோளில் வந்து அமராதா என்று ஆசைப்படும் அழகிய வண்ணத்துப் பூச்சியாக மாறிவிட்டீர்கள். நம்புங்கள், உங்கள் தோற்றம், சொல், சிந்தனை, எண்ணம் அனைத்தும் மாறிவிட்டது. சூழலும் மாறிவிட்டது. அழகிய நந்தவனம் போன்ற பூமியில் வண்ணத்து பூச்சியாக வலம் வரப்போகிறீர்கள்.